Hi friends, welcome back to ErodeToAmerica. இன்னைக்கு சேலம் தட்டு வடை ஸ்பெஷல் தாங்க பார்க்க போகிறோம். மூணு வகையானதுங்க. இது வெங்காய செட்டு, அடுத்தது டொமேட்டோ செட்டு, அதுக்கப்புறமே நொறுக்கல். வாங்க எப்படின்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதுக்கு சட்னிங்க. அதுக்கு மிளகா, பூண்டு, பொட்டுக்கடலை, கடலைப்பருப்பு, சின்ன வெங்காயம், தக்காளி, இதுதான் இந்த கார சட்னிக்கு தேவை. இப்போ இந்த வெறும் மிளகா, பொட்டுக்கடலை, கடலைப்பருப்பு எல்லாம் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது வெங்காயம், தக்காளி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தாளிப்புக்கு கடுகு குடு போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. அந்த வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து வரமிளகா, கடலைப்பருப்பு, பொட்டுக்கடலை, இது பூண்டு, இதெல்லாம் அரைச்சது தனியாக, இதெல்லாம் தாளிச்சு தனியாக. இது வந்து கார சட்னிங்க. கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. மூணு வகையான சட்னிங்க இது. அடுத்தது தக்காளி சட்னி. தக்காளி சட்னிக்கு வெங்காயம், தக்காளி, பொட்டுக்கடலை, பூண்டு, பச்சை மிளகா, கடலைப்பருப்பு, உளுந்த பருப்பு. இப்போ கடலைப்பருப்பு உளுந்த பருப்பும் போட்டுக்கலாம். வரமிளகா போட்டு பச்சை மிளகா, பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு தக்காளியை நாலா மூணா கட் பண்ணி போட்டுக்கலாங்க. நல்ல குழைவா வதக்கணுங்க. இந்த மூணு வகை சட்னி தாங்க இதுக்கு ரொம்ப மெயின். பொட்டுக்கடலை ஆட் பண்ணிட்டு மூணு சட்னிக்குமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புளி, வெல்லம், மூணுக்குமே வெல்லம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி சட்னி அரைச்சே எடுத்தாச்சு, அதுவும் ரெடிங்க. அடுத்தது மல்லி சட்னி ரெடி பண்ணிடலாம். கிரீன் சட்னி. அதுக்கும் கடல கடலைப்பருப்பு, உளுத்த பருப்பு, பூண்டு ஆட் பண்ணிக்கலாங்க. ரெண்டு பல் பூண்டு. இந்த மூணு சட்னி தான் இதுக்கு ரொம்ப மெயின். மாற்றி மாற்றி ஃப்ளேவர் கொடுக்குறது தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதே மாதிரி கொஞ்சமாக புளி, அப்புறம் வெங்காயம், பொட்டுக்கடலை, அப்புறம் மல்லி, புதினா, இது ரெண்டையும் இதில் போட்டு கொஞ்சமாக தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சா க்ரீன் சட்னி ரெடிங்க. இதே மெத்தட் தான் கடையிலையும் இந்த மூணு சட்னிக்குமே பண்ணுறாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க நீங்களே வீட்டில். பொட்டுக்கடலை எதுக்கு ஆட் பண்ணுறோன்னா திக்னஸ்க்காக தாங்க ஆட் பண்ணுறோம் எல்லா சட்னிலையுமே. இப்போ க்ரீன் சட்னியும் ரெடி. இப்போ க்ரீன் ரெட் சட்னி, கார சட்னி, தக்காளி சட்னி மூ மூணுமே ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா பீட்ரூட் துருவிட்டு, கேரட் துருவி, வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி நீல வாக்கில், மல்லி, இது மூணையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ தட்டு வடை செய்யறதுக்கு நமக்கு இந்த மூணு வகையான சட்னி ரெடி, காய் வெஜ் வெஜிடபிள் மிக்ஸ் ரெடி. தட்டு வடை வந்து நாங்கள் மினி தட்டு வடை கடையில் வாங்கிக்கிட்டேங்க. நீங்களும் இது மாதிரி வாங்கிக்கோங்க, இது மாதிரி விற்கிது. அப்புறம் கை முறுக்கு இங்கே எனக்கு கிடைக்கல, உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் வாங்கிக்கோங்க. நான் கை முறுக்கு வீடியோ போட்டிருக்கேன், என் சேனலில் போய் பாருங்க, நானே பண்ணது.
அப்புறம் கொஞ்சமாக வெ வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்திருக்கேன் நான். அப்புறம் பொரி, இது வந்து பூண்டும் தேங்காய் எண்ணெய், பூண்டு வந்து கட் பண்ணி தேங்காய் எண்ணெயில் போட்டு எடுத்து வச்சுக்கணும். இப்போ இந்த சட்னி வந்து தக்காளி சட்னி நான் எடுத்திருக்கேன். தக்காளி சட்னி ஃபஸ்ட்டு கொஞ்சம் தட்டு வடையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆனியனை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி இது மேலே வைக்கல. அதுக்கப்புறம் கரம் மசாலா கொஞ்சமாக தூவிட்டு உப்பு கொஞ்சம் தூவிக்கலாங்க. இதுதான் வெங்காய செட்டு. இதுக்கு மேலே அந்த வெஜிடபிள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி இது மேலே எல்லாத்துலேயும் வச்சிடணும். இப்போ அந்த பூண்டும் எண்ணெயும் கலவையை வந்து இது மேலே வச்சிடணும். இப்போ அதுக்கு மேலே அந்த க்ரீன் சட்னி வச்சு இந்த தட்டு வடை இதை க்ளோஸ் பண்ணிக்கணுங்க. இது அப்படியே எடுத்து ரெடிங்க. இது அப்படியே எடுத்து சாப்பிட்டா வாயில போட்டா சும்மா எம்மியா சூப்பரா இருக்குங்க. அடுத்தது தக்காளி சட்னி திரும்ப எடுத்திருக்கேன். இப்போ வந்து இது தக்காளி செட்டுக்கு தக்காளி செட்டுக்கு தக்காளி வச்சுக்கலாங்க. அதே மாதிரியே கரம் மசாலா பவுடர், கொஞ்சமா உப்பு, அதை க வெஜிடபிள் மிக்ஸு எல்லாமே போட்டுட்டேன். இதுக்கு மேலே நீங்கள் க்ரீன் சட்னி வச்சுக்கலாம், அந்த கார சட்னி வேணா வச்சுக்கலாம், பூண்டு எண்ணெய். இந்த மூணு சட்னியும் மாற்றி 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 சாப்பிடும்போது ம் சூப்பர் எம்மி ஃப்ளேவராக இருக்குங்க. இப்போ தக்காளி செட்டு ரெடி. நெக்ஸ்ட்டு பூண்டு செட்டுங்க. இது வந்து நான் கார சட்னியில் ஃப்ளேவராக பண்ணிட்டு இருக்கேன். பூண்டு செட்டுக்கு வெறும் நம்ம அந்த பூண்டு எண்ணெயில ஊற வச்சிருக்கோம் இல்லையா, இது ரொம்ப அல்டிமேட்டா இருக்குங்க இந்த பூண்டு செட்டு. பூண்டு எனக்கு பிடிக்குங்கிறவங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். இப்போ பூண்டு செட்டுங்க ரெடிங்க. அடுத்தது நொறுக்கல்ங்க. நொறுக்கலுக்கு நம்ம இந்த கை முறுக்கை நல்லா இப்படி நொறுக்கிக்கணும். இப்போ ஒரு மிக்சிங் பவுல்ல இந்த முறுக்கு எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாங்க நொறுக்கிட்டு. இப்போ நீங்க இது குழந்தைங்களுக்கு காரம் தாங்காதுன்னா நீங்க அந்த கார சட்னியை ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ இதுக்கு அந்த முறுக்கு போட்டு பொரி கொஞ்சம் ஆட் பண்ணிட்டு சாட் மசாலா கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மூணு வகை சட்னியும் ஆட் பண்ணிக்கலாம். குழந்தைங்க கொடுக்குற மாதிரி இருந்தால் அந்த கார சட்னி ஆட் பண்ணாம ரெண்டு வகை சட்னி மட்டும் கலந்து கொடுங்க. அந்த பொரியை கொஞ்சம் போட்டுட்டு முறுக்கை போட்டுட்டு வெஜிடபிள்லாம் போட்டு அந்த பூண்டு எண்ணெய் இதுக்கும் மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் வேர்க்கடலையும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. வறுத்த வேர்க்கடலை ரொம்ப அருமையாக இருக்குங்க. வெஜிடபிளோட ஹெல்த்தியாக பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Happy life.